தமிழக மக்கள் அனைவருக்கும் எதிரியே வணக்கம். அதாவது இன்னைக்கு காலைல எல்லாரும் ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க, அதாவது Surprise ஆகியிருப்பீங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு இன்னும் ஒரு விஷயம், ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை அடித்தது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து சொல்லி முட்டு கொடுத்துட்ருக்காங்க திமுகவுக்கு. அது ரெண்டாவது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே இனிப்பு சாப்பிட்டுட்டு ஆரம்பிக்கிற மாதிரி நம்ம ஐயாவோட காலை இனிப்பான ஒரு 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 மகிழ்ச்சியாக இருந்துக்கோங்க, கொண்டாடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபா அனுப்பிச்சி விட்டார் அக்கௌண்ட்டுக்கு. மாதம் மாதம் 1000 ரூபா அனுப்புவார்ல பெண்களுக்கான ஊக்கத்தொகை என்ற பேரில். அது மாதிரி வர்ற மார்ச், ஏப்ரல், மே 3 மாதத்துக்கு 3000 ரூபா கணக்கு வருது. மிச்சம் 2000 ரூபா எங்கடா இடிக்குதே அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றும் கிடையாது. சம்மர் வருது இல்லை, சம்மர் வர்றதுனால கொஞ்சம் குளு குளுப்பாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் 3+2, அதாவது 3000 + 2000 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாவை நம்ம தாய்மார்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் இந்த பணத்தை வச்சு மகிழ்ச்சியாக இருந்துக்கோங்க, இது வந்து சம்மர் காலகட்டம்னால நான் உங்களுக்கு சேர்த்து போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து எதிர்கட்சிகள் வந்து இந்த பணத்தை நான் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறத தடை பண்ணுறதுக்காக கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, வழக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் அட்வான்ஸாக உங்களுக்கு தந்துட்டேன் பணத்தை, கூட 2000 ரூபாய் சேர்த்து தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் போட்டிருந்தார். மருத்துவ செலவுகள் இல்லை எஜுகேஷன் செலவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, தாய்மார்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை சென்டிமெண்ட்டாக பேசி போட்டிருந்தார். 6500 கோடி ரூபாய். எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக ஒரு 2 மாதம் இருக்கும். ஒரு ஸ்கூலோட சுவர் இடிஞ்சு விழுந்து, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலோட சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு சின்ன பையன், எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், செத்து போகிறான் பரிதாபமாக. அவங்க வீட்டில் உள்ள நிலமை யோசிச்சு பாருங்களேன். எனக்கு மட்டும் பணம் இருந்திருந்தால் என் மவனை நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் கொண்டு போய் நான் படிக்க வச்சுருப்பேன். அட்லீஸ்ட் ஒரு 10,000 ரூபா எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இருந்திருந்தா, 10,000 ரூபா இல்லை, எனக்கு தெரிஞ்சு 6-7,000 ரூபா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுனாலே சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் இருக்குது. 6,000 ரூபா என்னால் முடிஞ்சிருந்தா என் மவன் இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பானே, நல்ல ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பானே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இன்னைக்கு வரைக்கும் அந்த பெற்றோர்களுக்கு இருந்துகிட்ருக்கும். நான் என்கிட்ட பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால என் மவனை ஒரு இத்து போன கவர்மெண்ட் ஸ்கூலில் விட்டு இன்றைக்கி என் மகன் உயிரோடு இல்லை. காரணம் என்னென்னா, அந்த சோறு இடிஞ்சு விழுந்து என் மகன் செத்து போனான். ஏதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் இது நடந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனால தான் எல்லோரும் ப்ரைவேட்டுக்கு போகிறாங்க. ஸோ இந்த நிலமை இந்த அவலத்தில் இருக்குது நம்ம தமிழக அரசாங்கம், தமிழக பள்ளிக்கல்வித்துறை. கிட்டத்தட்ட சிஎஸ்ஆர்னு ஒரு ஃபண்டு இருக்குது, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக ஃபண்டை வச்சு பிச்சை எடுத்துகிட்டு இருந்தாங்க நம்ம தமிழக அரசாங்கம். அன்பில் மகேஷ் அவர்கள் எல்லாரும் என்னென்னா, ஆயிரக்கணக்கான பள்ளிகளை நாங்கள் வந்து தனியாருக்கு தத்து கொடுக்க போகிறோம், தனியார்கிட்டேருந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக வாங்கி எங்களோட பள்ளிகளை டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் காசு இல்லை, அது எதுக்குமே காசு இல்லை. ஆனால் இது பியூர் அண்ட் பியூர் எலெக்ஷன் யுக்தி, பியூர் அண்ட் பியூர் எலெக்ஷன் யுக்தி. ஜஸ்ட் ஏன்னா மோட் ஆஃப் கான்டாக்ட் கரெக்டாக வந்து எலெக்ஷன் தேதியை வந்து இவங்க அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாருன்னா தேர்தல் லைக் வந்து அதிகாரிகள், லைக் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து தேர்தல் டேட்டை எனக்கு தெரிஞ்சு இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இவங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்ததாக இவங்களால எந்த ஒரு டிசிஷனும் எந்த ஒரு இதுவும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் கட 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 கடன் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பண்ணுவாங்க. இது ஃபஸ்ட்டு ஆரம்பம் தான் இந்த 5000 ரூபாய். இதை தாண்டி ஏன்னா இதெல்லாம் ஒயிட்டாக வர்றது 1,85,000 தாய்மார்கள்னால் இவங்க கணக்கு போட்டிருக்கிறது 1,85,000 வீட்டில் உள்ள மொத்த ஓட்டம் நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டிருக்காங்க. இது எப்படி கண்ணை மூடிட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் என்னோடய கைண்ட் ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவு செஞ்சு நல்லா வாங்கிக்கோங்க. வீட்டில் இருக்கிற இந்த புருஷன்காரங்களுக்கு கொடுத்து பணத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. 1000 ரூபா கொடுத்து அவங்க குடிச்சிட்டு போகிறதுக்கும் குடிச்சிட்டு உளுந்து கிடக்கிறதுக்கும் தயவு செஞ்சு இப்படி கொடுத்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நல்ல துணிமணி வாங்கி கொடுங்க. ஏதாச்சும் செலவுகள் இருந்துச்சுன்னா வீட்டில் உள்ள செலவுகளை சரி, ஏன்னா நம்ம பணம் தான், நம்ம கஷ்டப்பட்டு water tax, land tax, registration tax, EB எல்லாம் ஒவ்வொரு கட்டுற வரி அரசுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கட்டுற காசு தான் இன்றைக்கி நம்ம அக்கௌண்ட்டில் விழுந்திருக்கு கிட்டத்தட்ட 6,500 கோடி ரூபா. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயமா இருக்குது. தாம்பரம் பக்கத்தில், அதாவது நான் ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். அது என்னென்னா, சேகர் பாபு அவர்கள் வந்து இந்த டிவிகேலேருந்து போனாங்கல்ல, லைக் நேற்றுக்கு நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு பாசறையிலேருந்து கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதை என்ன பதிவு பண்ணியிருந்தாருன்னா, நம்ம ஏன் அதை பேச வேண்டியது இருக்குன்னா, திமுகவுக்கு முட்டு கொடுக்குற, திமுகவுக்கு பேசுகிற எல்லாரையுமே நம்ம உடச்சி பேச வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதனால தான் டெய்லி டெய்லி கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணுறதுக்கு? அதாவது டிவிகேவை அடித்தது தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லைன்னா, அதாவது இந்த தாய்மாரையும் அடித்தது தப்பு இல்லையா? ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை அடித்து அவங்க ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்கள அடித்தது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சாட்டை அவர்கள் பேசுகிறார். ஏன்னா நீ அவன் இடத்துல போய் சர்வே எடுக்கிறேன்னு பேரில் எல்லாருமே ஏஜென்சிஸ்க்கு கொடுத்துருவாங்க சர்வே எடுக்கிறதுக்காக. நீ சர்வே எடுக்கிறேன்னு பேரில் அங்கே போய் விசில் ஊதுற, நீ அங்கே போய் தற்குறித்தனமான வேலையை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு. அடித்ததில் தப்பே இல்லை, ஆனால் அடிச்சிருக்கக்கூடாது. ஆனால் அடிக்கிற அளவுக்கான அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான காரணத்தை தூண்டி விட்டது யாருன்னா இந்த டிவிகே பசங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். நான் ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன். நீங்கள் பேசவே இல்லை, யாருமே பேசலை. கரெக்டாக தாம்பரம் பக்கத்தில் அகரம் தேன்னு சொல்லிட்டு ஒரு ஊராட்சி இருக்குது. இந்த ஊராட்சியோட தலைவர் பேர் என்ன, ஜெகன் சொல்லிட்டு அவரோட பேர்.
நியூஸில் தான் பார்த்தேன். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த திமுக இவர் வந்து <coughs> திமுகவோட ஊராட்சி மன்ற தலைவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அரசு இடத்த ஆக்கிரமித்து அதில் வந்து ஒரு வீடு கட்டுறாரு. வீடு கட்டுற காரணத்தினால ஒரு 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 தன்னார்வா ஒருத்தர் வந்து வழக்கு போட்டு கோர்ட்லேருந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க அந்த வீடை இடித்து தரமட்டமாக்குறதுக்கு. ஏன்னா அரசு நிலத்தில் நீ எப்படிடா உன் அப்பா வீட்டு சொத்து மாதிரி நீ அதில் வீடு கட்டலான்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து ஆர்டர் கொடுத்து இடிக்கிறதுக்காக ஆர்டர் கொடுக்குறாங்க. கலெக்டர் என்ன பண்ணுறாரு, அதை நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரும் அதில் ஆர்டர் கொடுக்குறாரு. ஸோ கோர்ட்டும் கொடுத்துருச்சு, கலெக்டரும் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டோட ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், கலெக்டரோட ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக காவல்துறை வந்து ஊராட்சி மன்ற தலைவரான ஜெகன் அவர்களுடைய, நான் சொல்கிறது சென்னைக்குள்ளே தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர். ஸோ அப்போது ஜெகன் அவர்களோட வீட்டுக்கு போகிறாங்க. காவல்துறை போகும்போது என்ன நடந்துச்சு தெரியுமா? கம்ப்ளீட்டாக காவல்துறையை அந்த ஜெகன் அவர்களும் அவரோட குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து கெரோசின் இருக்குல்ல, மண்ணெண்ணெய், இதை தூக்கி அவங்க மேலே வீசி என்னென்ன தகாத வார்த்தைகள் சொல்ல முடியுமோ பேசி ரெண்டு தரப்பினருக்கிடையிலையும் கை கலப்பாகி பிரச்சனையாக இருக்குது. இவங்க போட்டு அடிக்கிறாங்க காவல்துறை. காவல்துறை மேலே எங்கள் மேலே நீ எப்படிடா கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சலசலப்பு நடந்திருக்கு. காவல்துறையை ஒரு திமுக காரர் ஒருத்தர் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. பாலிமர் உட்பட எல்லா செய்தி சேனல்லையும் இது வந்து நியூஸாக வெளில வருது. எல்லா சேனல்லையும் நியூஸாக வெளில வருது. கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் இருக்கும். என்னென்னா கோர்ட் ஆர்டர் கொடுக்குது, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக லைக் வந்து கலெக்டர் ஆர்டர் கொடுக்குறாரு, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு போலீஸ் போகும்போது கை கலப்பு நடக்குது, அடிக்கிறாங்க. இந்த செய்தி யாராக பேசுனாங்களா? இது ஒரு தற்குறித்தனமான செய்தி தானே, தற்குறித்தனமான செயல் தானே, செய்தி கிடையாது, சாரி, செயல் தானே. அதாவது நீ வீடு கட்டுறது எங்கே? புறம்போக்கு இடத்துல. புறம்போக்கு இடத்துல வீடு கட்டுறா அரசு கேள்வி கேட்குமா? கேட்கும். அதை கேள்வி அதை எக்ஸிக்யூட் பண்ண போனால் நீ அடிக்கிற. அப்போ இந்த இஷ்யூ இது தற்குறித்தனமான செயலா, இல்லை இது பெரிய சென்சிட்டிவான விஷயமா, இல்லை ஒரு கர்ப்பிணி பெண்ணு, 4 டிவிக்கு பசங்க, சின்ன பசங்க, நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்க எல்லாரும் நம்ம வீட்டு பிள்ளைங்கள மாதிரி தான். நம்ம வீட்டு பிள்ளைங்க விசிலை வச்சு ஆர்வத்தில் ஊதுறாங்க, ஓட்டு கேட்க போகிறாங்க, பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன விசிலு, மைக்கு கொடுக்கும்போது ஊர் ஊராக மைக்கு பிடிச்சிட்டு போனீங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன விசிலு போகிறாங்க. நீ அடிப்பியா? ஆளை விட்டு அடிப்பியா? நீ ஆளை வச்சு ஒரு பொண்ணை அந்தளவுக்கு சாகிற அளவுக்கு அடிச்சிருக்க. அந்த பொண்ணு வந்து ஐசியூவில் அட்மிட் ஆகிருக்கு. ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் அங்கே வராங்க, டிவிகே கட்சிக்காரங்களும். ஸோ இந்தளவு நீ அடித்த விஷயத்த பேசி நியாயப்படுத்தி அடித்தது தப்பு இல்லை, இவன் செஞ்சனால தான் அடித்தான்னு சொல்கிறேன்னா இந்த சம்பவத்தை பற்றி ஏன் யாரும் பேசலை? ஒரு பயலும் பேசலை இந்த சம்பவத்தை பற்றி. சரி, நான் இப்போ இன்னொரு விஷயத்தையும் கேட்குறேன். எங்கள் பகுதி பக்கத்தில், இரணியல் பக்கத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஒரு 2-3 மாதம் இருக்கும். கன்னியாகுமரியில் இரணியல் பகுதியில் ஒரு டாஸ்மாக்கை வந்து மூடுறதுக்கான, அந்த டாஸ்மாக் அகற்றுறதுக்காக நாம் தமிழர் கட்சி மொத்தமாக அந்த டாஸ்மாக்கை சூறையாடுறதுக்கு பார்க்குறாங்க. கை கலப்பு நடக்குது, அடிக்கிறாங்க. யாரை? நாம் தமிழர் அடிக்கிறாங்க, கை கலப்பு நடக்குது. ஸோ இந்த கை கலப்பு நடக்கும்போது அந்த டைமில் கரெக்டான உன்கிட்ட அந்த கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஆர்டர் இருக்கா, நீ கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னா நீ லீகலாக போய் அந்த கடையை மூடுறதுக்கான நீ ஏன் இன்னும் கோர்ட் ஆர்டர் உன்னை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஆர்டர் கொடுத்துட்டாங்களே, நீ எதுக்கு இன்னும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கன்னு நீ அடிச்சு ஓட, என்ன வேணாலும் பண்ணு, இல்லை அதை போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்கக்கிட்ட வலியுறுத்து. நீ கடையை போய் அங்கே முற்றுகையிட்டு அந்த கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்காக நீ அங்கே போய் போராட்டம் பண்ணி அடி வாங்கின இல்லை, அப்போ அந்த செயல் என்ன? அப்போ அதை வந்து நான் ஆதரிச்சேன்னா உண்மையிலே டாஸ்மாக் எதிராக போராட்டம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஆனால் அங்கே போய் அடி வாங்கினதை நான் ஆதரித்து பேசினேன்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். டிவிக்கே அடி வாங்கினா அவங்களுக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? இல்லை, எனக்கு புரியலை. அதாவது அவங்க போய் அங்கே போய் கோர்ட் ஆர்டரும் எந்த ஆர்டரும் இல்லாமல் ஒரு கடையை போய் அடித்து உடைக்கிறதுக்கு முற்படுறாங்க. இங்கே ஒருத்தர் அரசு நிலத்தில் புறம்போக்கு நிலத்தில் வீடை கட்டி வச்சுட்டு அங்கே வந்து ஒரு தற்குறித்தனமான செயலை பண்ணி போலீஸ் அதிகாரியை வந்து கை வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தற்குறித்தனமான விஷயங்கள் நடக்கும்போது அதை நியாயப்படுத்தி பேசிட்டு கர்ப்பிணி பெண்ணை அடித்ததெல்லாம் விசில் ஊதுனதுக்கெல்லாம் ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், அவன் யார்? நாளை அவன் தமிழ்நாட்டுக்காரன் தானே, இங்கே இருக்கிறவன் தானே, நாளைக்கு யாருக்கு ஓட்டு போடுவான்? ஒருவேளை இந்த எலெக்ஷன்லாம் அவன் வந்து விஜய்க்கு ஓட்டு போடணும்னு ஆர்வத்தில் இருக்கான். இதுக்கு முந்தின எலெக்ஷன்லாம் யாருக்கு ஓட்டு போட்டான்? நல்ல ஒரு தலைவர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஓட்டு போட்டிருப்பான். சரி, உங்களுக்காக ஒருத்தர் தமிழ்நாட்டு பார்டரில் வெளி மாநிலத்திலேருந்து ஆந்திராக்காரன் கொடியை தூக்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டு வண்டியில் கொடி வச்சுட்டு வந்தான்னு சொல்லிட்டு தட்டி கேட்டதுக்காக போய் அடித்ததுக்காக நீங்கள் வெறியேற்றினதுக்காக ஒருத்தர் போய் அடித்தார்ல, தற்குறித்தனமான செயல் தானே அந்த விஷயம். அப்போ அந்த சம்பவத்தில் உங்கள் கட்சிக்காரனுங்க நீங்கள் கூட ஒரு தினம் இருந்தீங்களா? அந்த அந்த உங்கள் கட்சிக்காரருக்காக நீங்கள் ஏதாச்சும் லைக் இப்போ குண்டாஸ் போட்டு நாம் தமிழர் கட்சிக்காரரை அடித்தவரை வந்து ஜெயிலில் போட்டிருக்காங்க. நீங்கள் வெறியேற்றி விட்டீங்க, அவர் போய் அடித்தார். இப்போ என்னென்னா நீங்கள் வந்து எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டீங்க, அதனால் உங்களுக்கு சகோதரத்துவம் வந்துருச்சு. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் அடிப்பட்ட தம்பிக்காக போகலை. இப்படி ஒரு தற்குறித்தனமான கட்சி கேட்டால் சொல்கிறாங்க கொள்கை இல்லாத கூட்டம், கொள்கை இல்லாத கூட்டம்னு. எனக்கு புரியலை, ஒன்றும் புரியலை. அதே விக்கிரவாண்டி மாநாடுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் காருக்குள்ளேருந்து வீடியோ போட்டார். என்னென்னா அவர் வந்து செக்குலரிசம், அவர் வந்து நல்ல ஒரு ஜனநாயகமான அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு மாற்றி மாற்றி பேசக்கூடிய பேச்சாளர்களையும் தலைவர்களையும் வச்சுட்டு மக்கள் எப்படிடா அவங்கள நம்புவாங்க? இன்றைக்கி ஒன்று பேசுகிறீங்க, காலைல ஒன்று பேசுகிறீங்க, தலைவர் ஒன்று பேசுகிறாருன்னா அதுக்கு எதிராக பேசுகிறீங்க. கொள்கை பரப்பு செயலாளர்னா என்ன தெரியுமா? முதல்ல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களோட பீரியடில் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. நான் சொல்கிறேன் அந்த காலத்தில் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு வாட்டி என்ன பண்ணுறாங்க, ராஜீவ்காந்தி அவர்கள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. ஸோ எதிர்கட்சியில் நீ போய் பேசிட்ட அப்படிங்கிற ஒரு காரணத்தினால டெல்லியிலேருந்து அவங்க வீட்டிலேருந்து பெட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கி வெளில போட்டவர் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு ரிலேஷன் இருந்துங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்தளவுக்கு இருக்கும்போதே தான் கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்காரங்கிட்ட போய் பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தூக்கி போட்டு அன்றைக்கி நைட் அவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு அசோக் ஹோட்டலில் டெல்லியில் போய் தங்கினாங்க. அந்த செய்தியெல்லாம் அப்போ பதிவு பண்ணப்பட்ட விஷயம். ஒரு கொள்கை பரப்பு செயலாளருங்கிறது அந்த கட்சியோட கொள்கை போய் சேர்க்கணும். நீ உன் கட்சியில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கூட்டத்தை போடுறியா, திருச்சியில் போடுறியா, அந்த கூட்டத்தை பற்றி நீ பேசணும். அந்த அந்த உன் கட்சி நீ என்ன பண்ண போகிறங்கிறத பேசணும். வெறுப்பை சம்பாரிச்சு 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 என்ன பண்ண போகிறீங்க? ஒரு தாய்மார் அடித்ததெல்லாம் நீ வந்து நியாயப்படுத்திட்டு இருந்தனா எங்கே போய் இது நிற்க போகுதுன்னு தெரில இந்த அரசியல். இன்னும் ஒருத்தர் என்னென்னா 5000 ரூபா கொடுத்து 6500 கோடி ரூபாவை ஏதோ 2000 அசால்ட்டாக 2000 ரூபா செலவு பண்ண மாதிரி 6500 கோடி ரூபாவை கொடுத்து ஈடு கட்டிட்டு போயிட்டார். இன்னும் வரும், இன்னும் வரும், வேணா பாருங்களேன். எலெக்ஷனுக்கு இன்னும் போக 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 10,000 20,000 வீட்டில் கொட்டி கொடுப்பாங்க, அண்டாவை கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் தயவு செஞ்சு அண்டால நல்லா பாலையும் தேனையும் நிரப்பிக்கோங்க. எதுக்காகனா நல்ல ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறமா நீங்கள் சந்தோஷமாக அதை குடிக்கிறதுக்காக. தயவு செஞ்சு அதை வாங்கி வச்சுட்டு விசுவாசம் என்ற பேரில் அவங்க சத்தியம் போட்டு கொடுத்தேன் அது போட்டு கொடுத்தேங்கிறதுக்காக திருப்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னு வைங்களேன். இந்த சின்ன குழந்தைக்கு நடந்தது தெரியுமா? இவனுங்க வந்து எல்லாருக்கும் பணம் கொடுத்து செலவு பண்ணுறாங்க. ஒரு ஸ்கூலில் ஒழுங்காக கட்டி கொடுக்க முடியாமல், ஸ்கூல்ஸை ஒழுங்காக டெவலப் பண்ண முடியாமல், ஸ்கூல்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ண முடியாமல் ஒரு சின்ன பையன் இறந்தான் இல்லை. அது மாதிரி இன்னும் எத்தனை பேரோட வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை நம்ம இழக்க போகிறோங்கிறது தெரில அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு வருத்தத்துடன் முடிவு பண்ணிக்கிறேன். அதை இன்னொரு விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு அதான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த 5000த்துக்கும் 10,000த்துக்கெல்லாம் திருப்பி திருப்பி விழுந்துடாதீங்கய்யா. இப்போ எல்லா தேர்தலையும் இதை தான் விளாசினாங்க. 5000 10,000 5000 10,000 5000 10,000 அண்டா குட்டும் அண்டா குட்டும் அண்டா குட்டும் அண்டா குட்டும் கொடுத்து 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 ஏமாத்துனாங்க. தமிழக மக்கள் ஏமாந்து ஏமாந்து இருந்தாங்க. இந்த இந்த திருப்பி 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 நம்ம கத்தி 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 திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கோன்னா ஒரே ஒரு விஷயம், மாற்றத்திற்காக நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.